வணக்கம் யுவர்ஸ், இது AalayaVasal channel. சேனலோட நோக்கமே நம்ம நாட்டில் இருக்க கோவில்கள் அந்த சிறப்புகளை பத்தி தெரிஞ்சுக்கிறது தான். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஆலயவாசல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னைக்கு சேனல்ல நாம பார்க்க போறது சேலம் மாவட்டத்துல இருக்கிற முக்கியமான கோவில்களை பத்தி தான். மாம்பழத்தை நைவேத்தியமா ஏத்துக்கிற முருகன் கோவில், இளமையா இருக்கிற சிவன் கோவிலும் இதுல இருக்கு. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல இருக்கிறது ராஜ கணபதி. இவர் சேலத்துல தான் இருக்கிறாரு. இவர் தினமும் ராஜ அலங்காரத்துல காட்சி தர்றதுனால இவருக்கு ராஜ கணபதி அப்படின்னு பேரும் வந்துச்சு. அடுத்து சாஸ்தா நகர்ல இருக்கிற ஐயப்பன் கோவில். இந்த கோவில்ல இருக்கிற ஒரு விசேஷம் என்னன்னா, நீராஜானம் அப்படிங்கிற சனி தோஷ நிவர்த்தி பூஜையை இந்த கோவில்ல மட்டும்தான் செய்யறாங்க. மூணாவது கஞ்சமலையில இருக்கிற சித்தேஸ்வர சுவாமி கோவில். இந்த கோவில்ல இருக்கிற சித்த சுவாமி கிட்ட நியாயமான கோரிக்கைகள் வச்சா அது கண்டிப்பா நிறைவேறும்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம தோல் வியாதிகள் நீங்கிறதுக்காகவும் இங்க வேண்டிக்கிறாங்க. அடுத்து ஆரகலூர்ல இருக்கிற காய நிர்மாலேஸ்வரர் கோவில். இந்த கோவில்ல இருக்கிற சிவபெருமான் கற்பூர ஆரத்தி அப்ப பிரகாசமான ஜோதி வடிவுல காட்சி தராரு. 5 தாரமங்கலத்துல இருக்கிற இளமீஸ்வரர் கோவில். இந்த கோவில்ல இருக்கிற சிவபெருமான் இளமையா காட்சி தர்றதுனால இவருக்கு இளமீஸ்வரர் அப்படிங்கிற பேரும் இருக்கு. அடுத்து கண்ணனூர்ல இருக்கிற மாரியம்மன் கோவில். மிகவும் பிரசித்தி பெற்ற இந்த மாரியம்மன் கோவில்ல வலதுபுறம் மாரியம்மனும் இடதுபுறம் காளியம்மனும் ஒரே பீடத்துல இருக்காங்க. ஏழாவது குமரகிரியில இருக்கிற தண்டாயுதபாணி சுவாமி கோவில். இந்த கோவில்ல இருக்கிற முருகனுக்கு வித்தியாசமா மாம்பழத்தை நைவேத்தியமா படைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம திரிசதை அர்ச்சனையும் இங்க செய்யப்படுது. விபத்துல காயம் ஏற்பட்டவங்க அந்த காயத்துல இருந்து குணமாகிறதுக்காகவும் இங்க அர்ச்சனை செய்யறாங்க. அது மட்டும் இல்லாம விபத்து ஏற்படாமல் தவிர்க்கிறதுக்காகவும் அர்ச்சனை செய்யப்படுது. அடுத்து வடசென்னி மலையில இருக்கிற பாலசுப்ரமணியர் கோவில். முருகன் இங்க 3 கோலங்கள்ல காட்சி தராரு. குழந்தை வடிவுல, வள்ளி தெய்வானையோட திருமண கோலத்துல, அப்புறம் தண்டாயுதபாணி அப்படிங்கிற பேர்ல முதிர்ந்த பருவத்திலையும் இங்க காட்சி தராரு. ஒரு சமயம் இந்த முருகன் ஆடு மேய்க்கிற சிறுவர்களோட வந்து விளையாடி இருக்காரு. கொஞ்ச நேரத்துல அவர் கண் முன்னாடியே மறைஞ்சும் போயிருக்காரு. அதுக்கப்புறம் தான் இந்த கோவிலே கட்டப்பட்டு இருக்கு. அயோத்தியா பட்டணத்துல இருக்கிற கோதண்ட ராமர் கோவில். இந்த கோவில்ல வித்தியாசமா ராமர் சீதை இருவரும் கால் மேல கால் போட்டு பட்டாபிஷேக கோலத்துல காட்சி தராங்க. 10வது வெங்கனூர்ல இருக்கிற விருத்தாச்சலேஸ்வரர் கோவில். இங்க இருக்கிற சிவன் ஓம் வடிவ கருவறையில இருக்கிறாரு. கடைசியா பார்க்க போறது கொல்லிமலையில இருக்கிற அரப்பளீஸ்வரர் கோவில். சங்ககால இலக்கியங்கள்ல இந்த கோவிலை பத்தி குறிப்புகள் இருக்கு. 1400 வருஷங்களுக்கு முன்னாடியே இந்த கோவில் கட்டப்பட்டதா சொல்லப்படுது. இங்க சிவன் சுயம்புவா இருக்கிறாரு. சித்தர்கள் தவம் செஞ்ச பூமியும் கூட. நீதி கிடைக்கிறதுக்காகவும் பக்தர்கள் இங்க வேண்டிக்கிறாங்க. இந்த வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி வியூவர்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட், ஆலயவாசல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. நன்றி.